நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தோட கூட்டம் இரண்டாவது நாளாக இன்று கோவையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்த்துருப்போம். இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது, இது எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி அவர் ரெண்டு மூணு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தினார். மக்கள் நடத்தின ஒரு போராட்டத்துக்கு தன்னுடைய ஆதரவுன்னு சொல்லி போய் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வந்தார். இதை தவிர அவருடைய அரசியல் நடவடிக்கை அப்படின்னு ஒன்றும் பெருசாக இல்லை. முழுக்க முழுக்க தன்னுடைய வீட்டுக்குள் இருந்து கொண்டு பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமிதத்தோடு எல்லோரும் சமூக ஊடகங்களிலும் இன்ன பிற இடங்களிலும் அவரை பெருமையாக அழைக்கிற அளவுக்கு தன்னுடைய வீட்டை தாண்டி வெளியில் வராமல், விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்னு ஒரு படம் உண்டு. அதே மாதிரி வீட்டை தாண்டி வருவாயா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள்ல இருந்து ஏன் பொதுமக்களே பல பேர் கேட்கிற அளவிற்கு தன்னுடைய வீட்டை தாண்டி வராமல் இருந்தார். அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது இந்த ஒன்றிய பாஜக அரசு. அவர் ஒரு பெரிய பிரபல்யமாக இருக்கிறார். அவருக்கு அவர் வெளியில வந்தால் பாதுகாப்பு இல்லை. இந்த பாதுகாப்பை கேட்பதற்கு இவங்க ஆர் என் ரவியை போய் சந்தித்து அவர்கள்ட்ட லெட்டர் கொடுத்து அப்படித்தான் அவ அந்த வழியாகத்தான் அவர்கள் இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பை பெற்றிருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருப்பது ஒன்றிய பாஜக அரசு. ஆனால் அந்த அரசுகிட்ட கொல்லைப்புற வழியாக, அதுவும் இந்த தமிழ்நாட்டுக்கு அதிக குடைச்சலை கொடுக்கக்கூடியவர் இந்த ஆளுநர். இந்த ஆளுநர் வழியாகத்தான் ஒருத்தர் ஒய்பிரிவு பாதுகாப்பு வாங்கியிருக்காருன்னு சொன்னால் அவர் பாஜகவை எதிர்த்து எப்படி போராடுவார்? இந்த ஆளுநர் வழியாக நன்மை என்று ஏதாவது ஒன்று வந்து சேர முடியுமா? தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்புற மசோதாக்களையே கையெழுத்து போட்டு அனுப்புவதற்கு மனம் இல்லாமல் உச்ச நீதிமன்றம் போய் அதில் பல மாதங்கள் பல முறை அப்பீலுக்கு போய் அதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய நிலைமையில தான் இந்த ஆர் என் ரவி இருக்கிறாரு. அவர் இவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காருன்னா எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கணும். இதுக்கு மத்தியில் இவர் இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு விஜய் பயிற்சி கொடுப்பதற்காக அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் போய், வெங்கட்ராமன் எல்லாரும் போயிருந்து அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு போயிருக்காங்க. ரெண்டு நாள் மீட்டிங்கு. இந்த பூத் கமிட்டி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது விஜய்க்கு முதல்ல தெரியுமா அப்படிங்கிறதான் பெரிய சிக்கலே. அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிருந்தாலும் சரி வந்து ஓட்டு போடுவதற்கு வந்து நின்றுப்பார். நான் ஓட்டு போட்டேன்னு பல நேரங்களில் நடிகர்கள் பல நேரங்களில் இப்படி கையை காட்டுற மாதிரி அவரும் மாஸ்கெல்லாம் போட்டு வந்துட்டு ஓட்டு போட்டு போடுறத பார்த்துருக்குறோம்.
ஆனால் இந்த பூத் ஏஜென்ட்டுகள் எப்படி இயங்குவார்கள் அப்படிங்கிறத பற்றி அவருக்கு பெரிய புரிதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு அரசியல் பற்றிய தெளிவே இருக்காதா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அப்போ அவருடைய கட்சிக்காரர்களுக்கு என்ன அதில் புரிதல் இருக்க போகுது? இன்னும் கூடுதலாக அவர் வந்துட்டாரு வர்றாரு அப்படின்ன உடனேயே அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு அவ்வளோ பெரிய கூட்டம். அவர் வருகிற அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள அப்படியே துபு துபு துப்புன்னு அத்துக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒருத்தர்லாம் விஜய் நிற்கிற அந்த காருக்கு மேலே விஜய் வர்றாரு, ஒரு ரேலி மாதிரி, அதாவது ஒரு ரோட் ஷோ மாதிரி வந்துக்கிட்டு இருக்காப்புல. காரு மேலே நின்று கை காட்டிகிட்டு இருக்காரு, போடுற துண்டுகளெல்லாம் வாங்கி தலையில் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. இப்படி இருக்கும்போது ஏறி மரத்திலிருந்து ஏறி ஒருத்தன் தாவறாப்புல. நீங்கள் விஜயினுடைய அந்த ரசிகர்களை அணில்கள்னு சொல்லுவாங்க. அது ஒரு காலத்தில் வந்து நாங்கள் அதிமுக ஆட்சி வருவதற்கு உறுதுணையாக நாங்கள் ஒரு அணிலை போல் உழைத்திருக்கிறோம்னு சொல்லி தலைவா படம் ரிலீஸ் அப்போ அவங்க அப்பா சொன்ன, அவர் அந்த நேரத்தில் விஜய் அப்படி பம்மி பதுங்கி சொன்ன ஒரு வார்த்தை. அதனால் விஜய் ரசிகர்களை அணில் குஞ்சுகள்னு சொல்றது வழக்கம். அந்த அணில்கள் தங்களுடைய பாயும் திறன் என்ன அப்படிங்கிறத நேற்று தான் காட்டியிருக்கிறார்கள். அப்படி அவர் வண்டியிலே பாஞ்சு விழுறான். வேற வழி இல்லாம அவரு உள்ள டகார்னு உள்ள போயிடுறாப்புல. பவுன்சர்ஸ் ஏறி வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு இல்லையா, வெளியில இவர்களையெல்லாம் தள்ளி அனுப்புறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு என்பது ஏதோ வெளியில் மற்ற நபர்களால் ஒரு மிகப்பெரிய திரட்டு அச்சுறுத்தல் அப்படின்னு கிடையாது. இவருடைய கட்சிக்காரர்களால் அவங்க வந்து தான் பாஞ்சு, அவர் கட்சிக்காரர்கள் கூட கிடையாது, முழுக்க முழுக்க ரசிகர்கள். இவர் ஒரு நடிகராகத்தான் இருக்கிறார், அவர்கள் ஒரு ரசிகர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவரும் ஒரு கட்சிக்கான கட்சி தலைவராக மாறவில்லை, பக்குவப்படவில்லை, அதுக்கான எந்த ஒரு புரிதலும் இவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. ஒரு மீட்டிங் நடக்குது, அதில் வந்து பேசுகிறாரு, நாம் வெறுமனே இந்த பூ பூத் கமிட்டி இதுக்காக வரல, நாம் தொடர்ந்து இயங்க வந்திருக்கிறோம், நாம் கட்சி அரசியலை தாண்டி இயங்க போகிறோம் அப்படின்னு பேசுகிறாரு. அது தப்பு கிடையாது. இது எல்லாம் ஒரு என்ஜிஓ டைப்பில் பிரச்சாரத்தை, அதாவது உள்ளே இருக்கிறவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. ஆனால் கட்சி என்பது இயல்பாகவே அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வகையான டெடிக்கேஷன் வந்து கீழே வேலை செய்வதாக இருக்க வேண்டும், அதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தொடர்ச்சியெல்லாம் இவர்களுக்கு கிடையாது. நான் ஏற்கனவே பல இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி தோரணம் கட்டுவாங்க, கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் பண்ணுவாங்க, வெடி போடுவாங்க, கொட்டடிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இதை தவிர இந்த ரசிகர்களுக்கு மக்களை திரட்டுவதிலும் அவர்களிடம் வாக்கு வாங்குவதில் அவர்கள்ட்ட போய் கேம்பெயின் பண்ணுறதுலையும் எந்த ஒரு முன் அனுபவமும் கிடையாது.
சரி, விஜய் என்ன சொல்றாரு? ரெண்டாவது நாளாக இன்று பேசிய விஜய் என்ன சொல்றாரு? இது ஒரு திருவிழா போன்றது. நீங்க தேர்தலுக்கு நமக்கு நம்மளுக்கு வாக்களிக்க வருபவர்களை ஒரு திருவிழாவுக்கு அழைத்து வருவது மாதிரி ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக கூட்டுவாங்க அப்படிங்கிறாரு. அதோட பொருள் என்னன்னா, படத்துக்கு எப்படி நீங்க வருவீங்களோ, படம் பார்க்கறதுக்கு முதல் நாள் முதல் ஷோ பார்க்கறதுக்கு எப்படி ஒரு உற்சாகமாக வருவீங்களோ அதே மாதிரி வாங்க அப்படின்னு சொல்றாரு.
இப்ப குடும்பம் குடும்பமா கோயிலுக்கு போற மாதிரியும், குடும்பம் குடும்பமா பண்டிகைகளை கொண்டாடுற மாதிரியும், நமக்காக குடும்பம் குடும்பமா வந்து ஓட்டு போடுற மக்களும் அதை கொண்டாட்டமா அதை செய்யணும்.
விஜய் இப்போதும் ஒரு திரைப்பட நடிகராகத்தான் இருக்கிறார். இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு திரைப்படத்தினுடைய ஒரு ஆடியோ லான்ச் அல்லது ஒரு டீசர் லான்ச் மாதிரி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அதில் அவர்கள் சொல்லுகிற அறிவுரையும், எப்படி திரைப்படத்துக்கு வருவீர்களோ அதே மாதிரி கோலாகலமாக இருங்கள், மக்களை எந்தூசியாஸ்டிக்காக வச்சிருங்கன்னு சொல்கிறாப்புல. மற்றபடி இவர்களுக்கு கொள்கை கோட்பாடு என்ற எதுவும் கிடையாது. வாக்குகளை எப்படியாவது ஆள்கிற கட்சியிலிருந்து, குறிப்பாக திமுக கிட்ட இருந்து எப்படியாவது பிரிக்கணும். இதுதான் அசைன்மெண்ட்டு. ஏன் இதை நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பாஜக அதிமுக இன்னைக்கு ரெண்டா ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. மற்ற இதர சில்லறைகளும் அவர்களோடு அவர்களோடு ஏற்கனவே இருந்தவர்கள் சேர்ந்திருப்பார்கள். அவர்களால் முற்போக்கான பெரியாரிய அம்பேத்கரிய கருத்துக்களை சொல்லி போட்டியிட முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, வலதுசாரி கண்ணோட்டம் கொண்ட வாக்குகள் எல்லாம் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு போயிடும். அது உத்தரவாதமாக போகும்னு அவங்க நம்புறாங்க. மக்கள் அந்த மாதிரி போக மாட்டாங்க. அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினைந்து சதவீதம் இல்லை பதினெட்டு சதவீதம் சொல்றாங்க இல்லையா, அது போய் சேரும். அது போக திமுகவுக்கு வரக்கூடிய அல்லது இப்படி அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்ததால் நடக்கக்கூடிய ஒரு அதிருப்தி இருக்கு இல்லையா மக்கள்கிட்ட, அப்ப அந்த வாக்குகள் திமுக பக்கம் போயிடக்கூடாது. அது போயிடுச்சுன்னா சிக்கல். அப்போ அதை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு நீங்க சரியா பாருங்க, பாஜக அதிமுகவால் அம்பேத்கரையோ பெரியாரையோ முற்போக்கு அரசியலையோ சமூக நீதியோ பேச முடியாது. அப்போ அந்த இடத்தில் தங்களுடைய ஒரு ஆளாக ஒரு டூப்பாக இவரை கொண்டாந்து நிறுத்தி இந்த வாக்குகளை பிரிப்பதற்கான, திமுகவுக்கு வருகிற வாக்குகளை பிரிப்பதற்கு ஒரு ஆளை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அவர்தான் விஜய் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. அதனால இந்த விஜய் ஆடுகிறது அப்படிங்கிறது ஒரு நடிகருக்கான இந்த ஆட்டம் தான். நாம கூட பார்த்துருப்போம், அதாவது சன்னி லியோன் ஒரு கடையை திறப்பதற்காக கேரளாவுக்கு வந்திருந்தாங்க, ஒரு நகைக்கடைன்னு நினைக்கிறேன். அதுக்கு மிகப்பெரிய கூட்டம், அந்த ரோடே பெருசாக பிளாக் ஆகிடுச்சு. இதை ரெண்டு லட்சம் பேரும் என்னமோ ஒரே நேரத்தில் திரண்டு விட்டார்கள்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவிற்கு இல்லாட்டாலும் விஜயை பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கு. கூட்டம் வருவதெல்லாம் ஓட்டாக மாறுமா? இப்போ கேரளாவில் சன்னி லியோனுக்கு வந்தாங்கன்னா அவருக்கா ஓட்டு போட போறார்கள்? அவர் தேர்தலில் நின்றால் கூட ஒரு ரூபாய் ஓட்டு போட மாட்டான். அப்போ வாக்கு என்பது வேறு, தேர்தல் அரசியல் என்பது வேறு. இது ஒரு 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 வகையான ஒரு களிப்பில் வருகிற ஒரு ஆனந்தம், அதாவது அந்த திரைப்படத்தை பார்த்து வருகிற அந்த நட்சத்திரங்களை நேரில் பார்க்கிற ஒரு குஷியை தவிர அது வாக்குகளாக மாறாது. அதற்கான ப்ரூஃபை, அது வந்து ஒரு உண்மை என்பதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் சந்திப்பார். இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியது, வந்தவர்களில் எத்தனை பேருக்கு வாக்காளர் அடையாள அட்டையும் அந்த வாக்குக்கான வயதும் நிரம்பி இருக்கிறது. பதினெட்டு வயது வந்தாதான் வாக்கு. அப்போ முதல் முதலாக வாக்குகளுக்காக ஓடி போய் வாங்குகிற ரசிகர் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அது கூட தாண்டாத ஒரு கூட்டம் இருக்கிறது. ரசிகர்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு வாக்கை நாலு வாக்காக இருந்தால் கூட நாங்கள் போடுவோம் அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்கும். ஒரு நாலு குத்து குத்தா சொன்னா கூட தம்பி குத்திடுவான் அப்படிங்கிற வேகம் இருக்கும். ஆனால் தம்பி உங்களுக்கு வயசு இன்னும் பத்தாது, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிற அளவிற்கு ஒரு ரசிக மனோநிலையில் தான் இருக்கிறார்கள் இந்த விஜயின் ரசிகர்கள். குறிப்பாக நிறைய பெண்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. விஜய் அண்ணனை பார்க்க வந்தோன்னு சொல்லி அவ்வளவு உருகுறாங்க.
தளபதியை வரவேற்க புது படம் பார்க்குற மாதிரி இருக்கு எங்களுக்கு தளபதி வர்றது. நாங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்க சுத்து வட்டார எல்லாருமே வந்து அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். குழந்தைகளை கூட தூக்கிட்டு நாங்கெல்லாம் வந்து
ரெண்டு நாள் தூக்கம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் கோவைக்கு வர்றாரு, அதனால ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்.
ஜஸ்ட் இப்படி கிராஸ் பண்ணும்போது பார்த்தாலே எங்களுக்குலாம் ஓகே தான். அப்புறம் நாளைக்கெல்லாம் பட்டாசா இருக்க போகுது, மாஸ்க் காட்ட போறோம்.
விஜய் மேல அப்படி ஒரு அவரை பார்த்து விட வேண்டும்ங்கிற அந்த வேட்கை இருக்கு இல்லையா, அதுதான் தெரிகிறதே தவிர அரசியல் பற்றி இவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. இந்த எவ்வளவு கூட்டம் கூடினாலும் விஜய்க்கு வரப்போகிறது மூணுல இருந்து நாலு சதவீத வாக்குகள் தான், அதுக்கு மேல வாய்ப்பே இல்லை. இன்னும் கூடுதலாக சொல்றதா இருந்தா விஜயின் ஒவ்வொரு நகர்விலும் அவருடைய பேச்சும் அவருடைய அமைச்சூரான அந்த அரசியல் நடவடிக்கைகளும் வாக்குகளின் சதவீதத்தை குறைக்கத்தான் செய்யும். நீங்க விஜய் வரும்போது இருந்த அந்த வேகம் இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு பெரிதாக குறைந்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களுடைய சாயம் வெளுத்து போகும், இவர்களுடைய வேகம். இப்போ நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இருபத்தெட்டு உயிர்கள், இருபத்தெட்டு பேர் வந்து துப்பாக்கி சூட்டில் காஷ்மீர்ல இறந்து போயிருக்காங்க. இதுவரைக்கும் விஜய் வந்து அதை பற்றி அந்த மேடையில் எந்த பேச்சும் பேசவில்லை, அதற்காக ஒரு வருத்தத்தை தெரிவிக்கவில்லை. இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். தன்னுடைய சொந்த கட்சிக்காரன் முதல் கூட்டம் கூட்டினப்பவே நிறைய பேர் நெரிசலில் செத்து போனார்கள். அந்த செத்து போன கட்சிக்காரர்களுக்கு கூட இரங்கல் செய்தி சொல்லாத ஒரு நபர் தான் இந்த விஜய். அங்க காஷ்மீர்ல செத்தவர்களை பற்றி இவர்களுக்கு என்ன அக்கறை? இப்போ கோயம்புத்தூருக்கு கூட தனி விமானத்துல போயிருக்கிறாரு. அப்ப ஒரு சொகுசான ஒரு அரசியலை பண்றாரு இல்லையா, இது எல்லாம் மக்களுக்கு போய் சேருகிறது. ஆரம்பத்தில் இருந்த ஒரு வேகம் கூட அந்த ரசிகர்களுக்கே பின்னாட்களில் இல்லாமல் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குன்னு ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, அதுக்குள்ள பல மாற்றங்களை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.